ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நம்ம வந்து பழைய வீட்டில் தான் இருக்கிறேன் நான். என்ன இருந்தாலும் நம்ம இந்த வீட்டை மிஸ் பண்ணுறேன், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் எக்க எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில் இந்த வீட்டில் எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த வீடு என்னை காப்பாற்றிருக்குன்னு தான் சொல்ல முடியும். சொல்லப்போனால் நிறைய சொல்லலாம். காலி பண்ண வீட்டுக்கு முதலே இருந்து நான் காலி பண்ணிவிட்டு ஒரு வருஷம் கழித்து, ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ கழித்து திரும்ப வந்தப்போ கூட நிறைய பேர் கமெண்டில் சொன்னீங்க, காலி பண்ண வீட்டில் மறுபடியும் திரும்ப போகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. எனக்கும் வந்து ரெண்டு மூணு நாளாக மனசே ஒரு ஒரு சரியில்லை. அப்புறம் காயத்ரி தான் இருங்க இருங்க சரியாயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் இருந்தேன், நல்லா தான் இருந்தேன். சேர்க்கை ரொம்ப சேர்ந்து நம்பிக்கை இல்லாத காரணத்தினால இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதுவும் ஒரு அனுபவ பாடம். இப்போ நம்ம ஒரு காலேஜ் போய் மூணு வருஷம் கோர்ஸ் கட்டி நம்ம பணம் கட்டி கற்றுக்கிற மாதிரி இந்த ஒரு அனுபவம் தான் நமக்கு அனுபவ பாடம். எந்த படிப்புமே வந்து அனுபவத்தால் ஏற்படுற வந்து அனு அனுபவத்தால் ஏற்படுற பாடம் வந்து எந்த கல்லூரிலையும் எந்த காலேஜ்லேயும் வந்து சொல்லித்தர போகிறதில்ல. இது ஒரு அனுபவ பாடம் தான் எனக்கு. இந்த வீட்டை வந்து இன்னையோட பூட்டி வீட்டை பூட்டி ஹவுஸ் ஓனர் கையில் சாவி கொடுக்க போகிறேன். நான் ஃபோன் பண்ணேன், அவர்கிட்ட பேசினேன், நல்லா தான் பேசினார். அவருக்கு தெரியும் நான் வீட்டை காலி பண்ணிட்டேன். நான் ரெண்டு நாளாக வந்து நான் சொல்லவே இல்லை அவர்கிட்ட. வீட்டை காலி பண்ணுறேன்னு சொல்லலை, ஜாமான் ஏற்றுனதையும் சொல்லலை, எதையுமே சொல்லலை. ஆனால் வீடியோ பார்த்தாங்க, எதுவுமே சொல்லலை. அதுதாங்க உண்மையான அன்பு பாசங்கிறது. அவ்வளோ பாண்டிங்கில் தான் நாங்கள் இருந்தோம். என்ன சுற்று வத்த இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சரியில்லை, அவ்வளோதான். சரி, ஓகே, இது ஒரு அனுபவ பாடம். ரைட்டு. இந்த செடியை மிஸ் பண்ணுறேன். இந்த இலை லெமன் செடியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். காரை கூட உள்ளே எடுக்கிறதுக்கு அண்ணா அந்த கேட்டு திறக்க முடியலண்ணா, எலுமிச்சங்காய் செடி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னாரு. டிஸ்டர்பன்ஸ் வந்து வெட்டிடுங்க அப்படின்னாரு. ஆனால் எனக்கு வெட்டுறதுக்கு மனசே வரலங்க. உண்மையிலே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த காய் டேஸ்ட்டு. ஊறுகாய் ஊறுகாய் நாங்கள் போட்டதில் நிறைய பேர் போட்டவங்க சொன்னாங்க, ஊறுகாய் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. சாப்பாடு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வருஷம் ஃபுல்லாக காய் இருந்துகிட்டே இருக்குங்க, எப்பவுமே குறைவில்லாமல் காய் இருந்துகிட்டே இருக்கும். Ela Gayu ஆதி இந்த மிஸ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நிறைய பேர் இந்த வீட்டை மிஸ் பண்ணுறேன்னு கூட கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. ஓகே, எதுவும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதா வந்து உண்மையான நிதர்சனம். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நமக்கு இதுதான் நிரந்தரம் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாதுங்க. எப்போ எது வேணால் எப்போ வேணால் மாறலாம். எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருந்துக்கணும். வாழ்க்கை ஒரு போர்க்களம். கண்டிப்பாக பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை தான் இந்த காலம்தான் வாழ்க்கை அப்படிம்பாங்க. நிறைய தத்துவம் சொல்கிறனோ, மொக்க போடுறனோ. சரி, ஓகே, கடைசியாக அந்த வீட்டில் இந்த வீடியோ எடுக்கிறேன். இதுக்கு மேலே அந்த வீட்டில் வீடியோ எடுக்க மாட்டேன். அதனால் ரொம்ப பேசுகிற நாடு தெரியுது. சரி, ஓகே, யார் யார் ஒரு வீட்டில் இருந்து வீட்டை காலி பண்ணும்போது ரொம்ப மிஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.